அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். மரணமில்லாத பெருவாழ்வு, ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கை அடையினா என்ன செய்யணும்? நாணம், கவலை, சினம், பொய், அச்சம், வேட்கை இதெல்லாத்தையும் விட்டணும். இதெல்லாத்தையும் விட்டுட்டோம்னா நமக்கு மரணம் கிடையாது, புகழ் வரும், பெரிய ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம் சொல்ல சொல்லிட்டு முதல்ல உங்களுக்கு ஏற்படுகிற கோபத்தை விடுங்கன்னு சொல்லி சொல்றார் பாரதியார். ரொம்ப அழகா சொல்றார். என்னது? நாணத்தை, கவலையினை, சினத்தை, பொய்யை, அச்சத்தை, வேட்கை இதனை அழித்து விட்டால் அப்போதே சாவும் அங்கு அழிந்து போகும். இதெல்லாம் விட்டுட்டீங்கன்னா சாவு போயிரும். மிச்சத்தை பின் சொல்வேன், பின்னாடி சொல்றேன். சினத்தை முன்னே வென்றிடுவீர், மேதினியில் மரணம் இல்லை. நீங்க கோபத்தை கொன்னுட்டீங்கன்னா உங்களுக்கு மரணமே இல்லைன்னு சொல்றாரு. அப்ப இந்த நம் நம்மையும் நம்மை சேர்ந்தவர்களையும் கொலை செய்கிற இந்த கோபத்தை கொள்வோம். பாரதியின் வழியிலே நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.